ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி பாராயணம். ஸ்ரீமத் பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹார்ய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கரார்ய கருணாப்த சமஸ்தபூதம் பக்த்யா ச யோக நரசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. அடியன் ஆச்சாரியன் சுவாமி தொட்டாச்சாரியார் சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் மத்துரு கடை வெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினொடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் மத்துரு கடை வெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினொடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. எளிவரும் இயல்வினன் நிலை வரம்பில பர பல பிறப்பாய் ஒளிவரு முழுநலம் முதலில கேடில வீடாம் தெளிதரு நிலைமையது ஒழிவிலன் முழுவதும் இறையோன் அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்து அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அறநிலம் அதுவாம். அமைவுடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே. யாருமோர் நிலைமையன் என அறிவறிய எம்பெருமான் யாருமோர் நிலைமையன் என அறிவு எளிய எம்பெருமான் பேருமோர் ஆயிரம் பிற பல உடைய எம்பெருமான் பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பிணக்கர அறுவகைச் சமயமும் நெறியுள்ளி உரைத்த கணக்கரு நலத்தனன் அந்தமில் ஆதியம் பகவன்.
வனக்குடை தவநெறி வழி நின்று புறநெறி களைகட்டு உனக்குமென் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே. உணர்ந்து உணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை உணர்ந்து உணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரி உணர்வரிது உயிர்காள். உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து அரியயன் அரணென்னும் இவரை உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்னே. ஒன்னெனப் பலவென அறிவரும் வடிவினுள் நின்ன நன்னெழில் நாரணன் நான்முகன் அரனென்னும் இவரை ஒன்னனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே. நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநக மலமரக் கழுவி மனநக மலமரக் கழுவி. நாளும் நந்திரு உடையடிகள்தம் நலங்கழல் வணங்கி மாளுமோர் இடத்திலும் வணக்கொடு மாள்வது வலமே. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெறத் துந்தித் தலத்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில் இவை பின்னும் வைத்துள இவை அவன் துயக்கே. துயக்கரு மதியில் நஞ்ஞாலத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் புயல்கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது அயற்பிலன் அலத்துவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர்பொழில் வளம் குருகூர் சடகோபன் குத்தேவல்கள் அமர் சுவை ஆயிரத்து அவத்தினுள் இவை பத்தும் வல்லார் அமரரோடு உயர்வில் சென்னு அருவர் தம் பிறவி அன்றிரையே.
அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர்பொழில் வளம் குருகூர் சடகோபன் குத்தேவல்கள் அமர் சுவை ஆயிரத்து அவத்தினுள் இவை பத்தும் வல்லார் அமரரோடு உயர்வில் சென்னு அருவர் தம் பிறவி அஞ்சிறையே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.